முதன் முதலில் கவிஞர் கண்ணதாசனுக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் ஏற்பட்ட நட்பு என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். 1951ஆம் ஆண்டு வெளியான பராசக்தி என்ற திரைப்படத்திற்கு கதை வசனம் எழுதிய கலைஞர் கருணாநிதி அவர்களின் மூலமாகவே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்குமான நட்பு ஏற்பட்டுள்ளது. கலைஞர் கருணாநிதி அவர்களை தேடி அவரது ரசிகன் முத்தையா காரைக்குடியிலிருந்து வருகிறேன் என்றாராம் கவிஞர் கண்ணதாசன். அப்போது அருகிலிருந்த சிவாஜிக்கு அவரை அறியாமலேயே அப்போது கண்ணதாசனின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டதாம். சிவாஜியின் ஆசைப்படி பராசக்தி என்ற திரைப்படத்தில் கவிஞர் கண்ணதாசன் நீதிபதியாகவும் நடித்தாராம். சிவாஜியின் திருமணம் நடந்தபோது கவிஞர் கண்ணதாசன் தான் தனக்கு தாலி எடுத்து தர வேண்டும் என்று சொன்னாராம் சிவாஜி. அதன்படியே கலைஞர் கருணாநிதி அவர்களும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் சென்னையிலிருந்து திருமணத்திற்கு வந்தார்களாம். திருமணத்தில் கவிஞர் கண்ணதாசன் தாலியை எடுத்து கொடுத்ததும் தான் சிவாஜியின் திருமணமே நடந்ததாம். கவிஞர் கண்ணதாசன் கலைஞர் கருணாநிதி நட்பானது கண்ணதாசன் சிவாஜியின் நட்பாக மாறியது. கவிஞர் கண்ணதாசன் தனது திரைப்படங்களில் பாடல் எழுதக்கூடாது என எந்த இயக்குநர்களிடமும் சொல்லவில்லை. கவிஞர் கண்ணதாசன் கதை வசனம் எழுதிய தெனாலிராமன், நானே ராஜா போன்ற படங்கள் வெற்றி பெற்றன. வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற திரைப்படத்துடன் சிவகங்கை சீமை என்ற கவிஞர் கண்ணதாசனின் படமும் வந்தது. ஆனால் சிவகங்கை சீமை படம் தோல்வியை தழுவ, இனி கவிஞர் கண்ணதாசன் திரைப்படங்கள் எடுக்க வேண்டாம், பாடல்களை மட்டும் எழுதச் சொல்லுங்கள் என கவிஞர் கண்ணதாசனின் நண்பர்களிடம் சிவாஜி கேட்டுக்கொண்டாராம். அதன் பிறகு பாகப்பிரிவினை, பாவ மன்னிப்பு, படிக்காத மேதை, பாசமலர், பெற்ற மனம், விடிவெள்ளி ஆகிய திரைப்படங்களில் சிவாஜி கண்ணதாசனின் கூட்டணி களை கட்டியது. அதனைத் தொடர்ந்து பாலும் பழமும் என்ற திரைப்படத்தில் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல் என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் என்ற பாடல். இதற்கான கம்போசிங்கை சிவாஜி தனது அன்னை இல்லம் வீட்டில் பார்த்தார். அப்பொழுது சிவாஜி இரவு 10:30 மணி என்று கூட பார்க்காமல் கவிஞர் கண்ணதாசனுடன் போனில் நேரில் வந்து பார்ப்பதாக கூறினாராம். இப்ப என்ன, நாளைக்கு வந்து பார்க்கலாமே என்றாராம் கவிஞர் கண்ணதாசன். இப்ப நான் வரட்டுமா இல்லை நீ வாரியா என கேட்ட சிவாஜியிடம் நானே வருகிறேன் என்றாராம் கவிஞர் கண்ணதாசன். அப்படி கவிஞர் கண்ணதாசன் சிவாஜியை பார்க்க நேரில் வந்ததும் கவிஞர் கண்ணதாசனை ஆறத் தழுவி வரவேற்று ஆனந்த கண்ணீர் வடித்தாராம் சிவாஜி.
அதோடு நில்லாமல் முத்தங்களும் இட்டுள்ளார். இனி என் திரைப்படங்களுக்கு நீதான் பாடல் எழுதப் போகிறாய் என்று சிவாஜி சொன்னதும் கவிஞர் கண்ணதாசனுக்கு அப்படியே பலித்து விட்டதாம். அதன் பிறகு தொடர்ந்து பாடல் எழுத சிவாஜி படங்களாக கவிஞர் கண்ணதாசனுக்கு வந்து குவிந்து விட்டதாம். அந்த அளவிற்கு கண்ணதாசனுக்கும் சிவாஜிக்கும் இடையே ஒரு ஆழமான நட்பு இருந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் கண்ணதாசனுக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் இடையே இருந்த இந்த ஒரு சுவாரஸ்யமான நட்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.